Welcome to allinonenandhini channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜூலை பதினேழு புதன்கிழமை ஆடி மாதம் இன்று. இன்றைக்கி முதல் நாளில் இன்றைக்கி இரவு தூங்கும்போது உங்கள் தலையணை அடியில் இதை வச்சு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து காணாமல் போயிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பணம், தங்கம் இந்த மாதிரி வந்து மழை போல குவியும். உங்களுடைய கடன்கள் எல்லாம் நீங்கள் அடைச்சிடலாங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், அந்த பரிகாரத்துக்குரிய பலன்கள் நம்ம எப்படி முழுமையாக பெறது அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஆடி அப்படின்னாலே அம்மன் வழிபாடு தாங்க எல்லா இடத்துலையுமே செய்யப்படுதுங்க. அதுலேயுமே ரொம்ப முக்கியமானது இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செய்யப்படணுங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ரெண்டும் சேர்ந்து பண்ணும்போது இன்னும் சிறப்பு பலன்களை நமக்கு தரக்கூடியதுங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த ஆடியில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையுமே முருகனையும் செவ்வாய் பகவானையும் ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து வழிபடுங்க. அதாவது இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது நம்மளுடைய கடன்களை போக்கக்கூடியவர். முருகனும் வந்து நம்மளுடைய கடன்களை போக்கி நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடியது அப்படிங்கிறது. அதனால ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வணங்குறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒருவேளை ஆடி முதல் நாள் செய்யும், இப்போது நான் சொல்கிற பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை உங்களால் இந்த பரிகாரத்தை இன்றைக்கி செய்ய முடியலன்னா ஆடி முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு இரவு இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்திடுங்க, மறந்துடாதீங்க. இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ ரொம்ப எளிமையாக இருக்கும், செலவு இல்லாதது போல் இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறது பல மடங்கு இருக்குங்க. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஆடி மாதம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அம்மன் கோவிலுக்கு தான் அதிகமாக போவோம். அப்படி நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மூணு பொருட்கள், அதாவது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு எடுத்துகிட்டு போகணும்னா, எலுமிச்சம்பழம் ஒன்று. இந்த எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்ததாக இருக்கணும். இதில் எந்த இடத்துலையுமே அந்த கணுவுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த கணுவுங்கிறது இருக்கவே கூடாது. நல்ல எலுமிச்சம்பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், வாடின மாதிரி இருக்கவே கூடாது ஒன்று. அதுக்கப்புறம் வேப்பிலை ஒரே ஒரு இலை இருந்தாலும் போதும். வேப்பிலையை மிஞ்சின எந்த சக்தியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்போம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒன்று. அதே மாதிரி சந்தன வில்லை, நார்மலாக கிடைக்கக்கூடிய சந்தன வில்லை ஒன்றே ஒன்று. இந்த மூணு பொருளும் தான். அதாவது எலுமிச்சம்பழம் ஒன்று, வேப்பிலை ஒரே ஒரு இலை இருந்தாலும் போதும், சந்தன வில்லை ஒன்று. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இதை அம்மனோட பாதத்தில் வச்சு தர தர சொல்லி அந்த குருக்கள் கிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க. இதை நீங்கள் குருக்கள் வந்து பாதத்தில் வச்சு தரதை வாங்கி நீங்கள் நேராக வீட்டுக்கு தான் வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வேறு எங்கேயாவது கடைக்கு போகிறது, இல்லை ஏதாச்சும் பொருள் வாங்கிட்டு வந்துடலாம் கையோட அப்படின்னு போகிறது, இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த மூணு பொருளையும் உங்கள் கைக்கு வந்தோடனே நேராக உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் இந்த பொருட்களையும் வச்சிடுங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் நைட்டு தூங்க போகிறீங்க இல்லைங்களா, அந்த தூங்க போகும்போது இந்த மூணு பொருளையும் எடுத்துக்கோங்க. அதாவது எலுமிச்சம்பழம், வேப்பிலை, சந்தன வில்லை. அந்த எலுமிச்ச வேப்பிலை வந்து லைட்டாக அப்படியே வந்து வாடின மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சாமியோட காலடியில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்த வேப்பிலையை தான் நம்ம பயன்படுத்தணும். அதனால இதை இதை மூணையுமே வந்து தலையணை அடியில், அதாவது நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ, எந்த தலையணை உங்கள் தலைக்கு வச்சுருக்கீங்களோ அந்த தலையணைக்கு அடியில் தூங்கும்போது வச்சிடுங்க. வச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து இதை எடுத்துருங்க. எடுத்து இந்த மூணு பொருளையும் கண்படாத தூரத்தில் நீங்கள் போட்டுருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் குளம், ஏரி அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து போட்டுடலாம், தவறு கிடையாது. இல்லைங்க நான் வந்து அந்த மாதிரிலாம் எங்கள் ஊரில் குளம் ஏரிலாம் இல்லை, நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு பொருளையும் உங்களுடைய தலையை சுற்றி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டிலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், போட்டுருங்க. போட்டுட்டு அந்த குப்பையை நம்ம எப்போதும் போல் கொட்டுற இடத்துல கொட்டிடுங்க, சரிங்களா? அந்த குப்பையை கொட்டிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். இதனால உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போகுங்க. நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா ஒரு உங்களுக்கு அதை விளக்கமாகவும் சொல்கிறேன்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திறமை இருக்கும், ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயமும் இருக்கும். நம்மளால் இந்த விஷயத்த பண்ண முடியுமா, நம்ம அந்த அளவுக்கு திறமையானவங்க தானா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்ஸ் இருக்கும். இன்னொன்று, நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, இதை செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோமா மாட்டோமா, இப்படின்னு எல்லாமே நடக்குமா நடக்காதா, இதை சக்ஸஸ் ஆவோமா ஆக மாட்டோமா அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஒரு தாட்ஸ்லேயே வந்து அவங்க மைண்ட் செட் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இதை பண்ணும்போது அது வந்து விலகிடும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் வந்து விலகிடும். ரொம்ப முக்கியமானது தரித்திரம் அப்படிங்கிறது நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய மனது வந்து ஒரு நிலை இல்லாமல் அந்த கடன் பிரச்சனையை நினச்சி ரொம்ப அவதிப்படும் போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ரூபத்தில் வந்து உதவி செய்வாங்க, அல்லது உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து இனிமேட்டு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதனால இதுக்கு வந்து நீங்கள் எந்த செலவும் பண்ண போகிறது இல்லை இல்லைங்களா. மிஞ்சி போனால் இதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது அப்படின்னா ஒரு பத்து ரூபாய்க்குள்ளேயோ இருபது ரூபாய்க்குள்ளேயோ தான் செலவு பண்ணுவீங்க. ஆனால் இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு முறை பண்ணி பாருங்கள், அதனுடைய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். உங்களுடைய வீட்டில் அப்படிங்கிறது செல்வம் குறையாமல் பொருளாதார முன்னேற்றமும் நல்லா ஏற்படும். கடல்ல இருந்து படிப்படிப்படியாக குறைய ஆரம்பிப்பீங்க. இந்த பரிகாரம் செஞ்ச உடனே நீங்கள் உங்கள் பிரச்சனை சரியாகுங்கிறதுல, இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் நம்பிக்கையோடு உங்கள் உழைப்பை நீங்கள் தொடருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகள் கிடச்சி கிடச்சி உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.